அதானிக்கென வழங்கப்பட இருந்த 53 இடங்களையும் வேண்டுமானால் நிறுத்தலாம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அவருக்கு பல விடயங்கள் பற்றி அதிகாரிகளால் தெரிவிக்கப்படவில்லை தெளிவாக. நாங்கள் எதற்காக இப்போ போராடுகின்றோமோ அந்த காற்றாலையை நிறுத்துவதற்குரிய எந்த வாய்ப்பும் இல்லை என்றுதான் எங்களுடைய இந்த கூட்டத்திலிருந்து புரிந்து கொண்டோம். மின்சார அமைச்சர் என்றாலும் சரி, சுற்றாடல் அமைச்சர் என்றாலும் சரி, பிரச்சனைகளை தீர்ப்பது சம்பந்தமாக அவர்கள் சிந்திக்கிறார்களே தவிர இந்த பிரச்சனையினுடைய அடிப்படை சம்பந்தமாக அவர்கள் யோசிப்பதற்கு தயாராக இல்லை. தற்காலிகமாக எங்களை சமாளிப்பதற்காகத்தான் இந்த ஒரு மாத காலம் வழங்கப்பட்டிருப்பதாகவே நாங்கள் உணர்கிறோம். 15 வாகனங்களுக்கு மேல் காற்றாலை உபகரணங்கள் வந்துவிட்டன. மேலுமாக ஒரு 60க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இன்னும் வர இருக்கின்றன. ஆகவே அவர்கள் அவர்களுடைய வேலையை வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய கூட்டத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
இந்த ஒரு மாத காலத்துக்குள் மக்களோடு பேசி ஒரு இணக்கப்பாடு எட்டப்படும் வரை ஒரு மாதம் மட்டும் இந்த மின்பவர் சம்பந்தமான எந்த நடவடிக்கைகளும் நடக்காது என்ற உத்தரவாதத்தை ஜனாதிபதி அவர்கள் தந்திருக்கிறார்.
மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின்சார திட்டத்தின் செயற்பாடுகளை ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் சாதக பாதக நிலைமைகளை மீளாய்வு செய்யும் நோக்கில் ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அவர் ஆரம்பத்திலே எந்த விடயங்களுக்கும் இணக்கம் காண முடியாத வகையில் தான் உரையாடியிருந்தார். பின்னர் நாங்கள் புள்ளி விவரங்களை எடுத்து கூறியதன் அடிப்படையில் ஒரு மாத காலம் தற்காலிகமாக இடைநிறுத்தி இதை பற்றி ஆய்வு செய்யலாம் என அவர் கூறுகிறார். ஆனால் அவருடைய கதையினுடைய வெளிப்படுத்தலின் பிரகாரம் நடைபெறுகின்ற 70 மெகாவாட் மின்சாரத்துக்குரிய வேலையை அவர் நிறுத்துவதாக இல்லை, நிறுத்தப் போவதும் இல்லை என்றுதான் எங்களுக்கு புரிகிறது. அதானிக்கென வழங்கப்பட இருந்த 53 இடங்களையும் வேண்டுமானால் நிறுத்தலாம் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அவருக்கு பல விடயங்கள் பற்றி அதிகாரிகளால் தெரிவிக்கப்படவில்லை தெளிவாக. குறிப்பாக கனியமண் அகழ்வு சம்பந்தமாக ஜனாதிபதிக்கு எதுவித தகவலும் அறிந்திருக்கவில்லை. அவர் எதுவுமே தெரியாதது போல்தான் எங்களோடு பேசினார். அது தொடர்ந்து நடைபெறாது என்றும் சொன்னார். அங்கிருந்த அமைச்சரும் சரி அதிகாரிகளும் சரி சரியான தகவலையும் அவர்களுக்கு இன்றைய கூட்டத்தில் கூட தெரிவிக்காத ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையாக இருந்தது. ஆகவே நாங்கள் எதற்காக இப்போ போராடுகின்றோமோ அந்த காற்றாலையை நிறுத்துவதற்குரிய எந்த வாய்ப்பும் இல்லை என்றுதான் எங்களுடைய இந்த கூட்டத்திலிருந்து புரிந்து கொண்டோம். மின்சார அமைச்சர் என்றாலும் சரி, சுற்றாடல் அமைச்சர் என்றாலும் சரி, பிரச்சனைகளை தீர்ப்பது சம்பந்தமாக அவர்கள் சிந்திக்கிறார்களே தவிர இந்த பிரச்சனையினுடைய அடிப்படை சம்பந்தமாக அவர்கள் யோசிப்பதற்கு தயாராக இல்லை என்றுதான் புரிகிறது. ஆகவே அவர்கள் அவர்களுடைய திட்டத்தையும் செயற்படுத்துவதையும் எதிர்கால நோக்கு பற்றியும் தான் இந்த கலந்துரையாடல் அமைந்திருந்ததே தவிர தற்காலிகமாக எங்களை சமாளிப்பதற்காகத்தான் இந்த ஒரு மாத காலம் வழங்கப்பட்டிருப்பதாகவே நாங்கள் உணர்கிறோமே தவிர இதில் எங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடும் என்று நாங்கள் நம்புவதாக இல்லை. சீலெக்ஸ் நிறுவனம்தான் 4 காற்றாலைகள் 5 மெகாவாட் 20 மெகாவாட்டுக்குரிய மின்சார வேலைகள் காற்றாலைக்குரிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய அது பொருத்துவதற்குரிய பணிகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 15 வாகனங்களுக்கு மேல் காற்றாலை உபகரணங்கள் வந்துவிட்டன. மேலுமாக ஒரு 60க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இன்னும் வர இருக்கின்றன. ஆகவே அவர்கள் அவர்களுடைய வேலையை வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அரசுக்கு சார்பானவர்கள் அரசுடைய நிலையில் தான் இருந்தார்கள். எதிர்க்கட்சிகள் சேர்ந்தவர்களும் சிவில் அமைப்பினரும் ஒரே நிலையில் தான் இருந்தார்கள். நாளைக்கு சென்று அவர்களோடு கலந்துரையாடி அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யலாம் என நாங்கள் யோசிக்கின்றோம். ஆனால் அரசாங்கத்தினுடைய இன்றைய கூட்டத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏலவே அவருக்கு இதை பற்றி எந்த தகவலும் தெரிந்திருக்கவில்லை. இடங்கள் சம்பந்தமாக தெளிவில்லை, அமைச்சர்களுக்கும் தெளிவில்லை, அதிகாரிகளுக்கும் தெளிவில்லை, ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டுகளும் தெளிவில்லை, எந்தெந்த நிறுவனங்களுக்கு எத்தனை வழங்கப்பட்டிருக்கிறது என்றதும் தெளிவில்லை. அவர்களுக்கு மொத்தத்தில் இந்த விடயத்திலே ஒரு பூரணமான தெளிவற்றவர்களாகத்தான் இன்று கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். நாங்கள் நாளைக்கு அவர்களோடு கலந்துரையாடித்தான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதா அல்லது இந்த ஒரு மாத காலத்துக்கு கால அவகாசம் கொடுப்பதா என்கின்றதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டும். ஆனால் முற்றிலுமாக என்னுடைய கூட்டத்தினுடைய சாராம்சத்தின்படி எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
கரியமண் அகழ்வு சம்பந்தமாக முற்றாக நிறுத்தப்படும் என்ற உத்தரவாதத்தை தந்திருக்கிறார். உண்மையிலே அது வரவேற்கத்தக்கது ஒரு விடயம். ஒரு மாத கால அவகாசம் இந்த மின்பவர் சம்பந்தமாக, காற்றாலை மின்சாரம் சம்பந்தமாக ஒரு மாத காலம் எந்த வேலையும் நடக்காத என்ற உத்தரவாதத்தை தந்ததோடு மக்களோடு கலந்தாலோசித்து அதன் பின்பு தங்களுடைய வேலை திட்டத்தை செய்யலாமா என்பதை அவர்கள் யோசிப்பதாக சொல்லியிருந்தார்கள். ஆகவே வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. அந்த வகையில் இந்த முடிவுதான் எட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு மாத காலத்துக்குள் மக்களோடு பேசி ஒரு இணக்கப்பாடு எட்டப்படும் வரை ஒரு மாதம் மட்டும் இந்த மின்பவர் சம்பந்தமான எந்த நடவடிக்கைகளும் நடக்காது என்ற உத்தரவாதத்தை ஜனாதிபதி அவர்கள் தந்தார்.